அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில முதல் முறையாக வெற்றி வேட்பாளராக இருக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை ரவீந்திரன் துரைசாமி தற்போது திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி குறித்து ரவீந்திரன் துரைசாமி அல்லது பத்திரிகையாளர் மணி இவர்கள் பேசும்போது தான் இந்த ஒரு அரசியல் நம்ம அனைவருமே திரும்பி பார்க்க வைக்குது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் கூட பிகைண்ட் ரூட்ஸில் சீமான் அவர்களை பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்திருந்தாரு. பொதுவாகவே சீமானுடைய நேர்காணல் அதிகப்படியான வியூஸை சம்பாரிச்சு கொடுத்தாலும் இதை பத்திரிகையாளர் மணி அவர்கள் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணல் மேலே அதிகமாக ஆர்வம் செலுத்தினதும் அனைவருமே இந்த ஒரு நேர்காணலை தவற விடாமல் பார்த்துடணும் அப்படின்னு இந்த நேர்காணலுடைய போஸ்டர் வெளியானதுலேருந்தே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். இந்த வகையில் தற்போது பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் ஏகப்பட்ட நிர்வாகிகள் மக்களிடையே ஒரு பெரிய நம்பிக்கையை சம்பாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலையும் ஒரு வெற்றி வேட்பாளராக மாறக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா தற்போது காளியம்மாள் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் மக்கள் மத்தியில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை கண்டு நானே வியந்துட்டேன் அப்படின்னும் நேரடியாக நான் நடத்திய கருத்து கணிப்புலேயே மயிலாடுதுறையில் தற்போது காளியம்மாளுக்கு நிகராக ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி கூட ஒரு வலிமையான நபராக இல்லை அப்படின்னும் இதுவே இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் காளியம்மாள் தான் நாம் தமிழர் கட்சியில் ஒரு முதல் வெற்றி வேட்பாளராக இருக்க போறாங்க அப்படின்றத காட்டியிருக்கு அப்படின்னு கருத்து கணிப்பு தகவல் அனைத்தையுமே பார்த்த பிறகு எனக்கு தலையை சுத்திடுச்சு அப்படின்றதா ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஏன்னா திமுக கட்சி கோடி கோடியாக செலவு பண்ண தயாராக இருந்தோம் மயிலாடுதுறையை பொறுத்தளவில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாளுக்கு தான் தற்போது மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்றதும் காளியம்மாளை பேரம் பேச கூட தொடங்கியிருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி காளியம்மாள் மேலே ஏகப்பட்ட நடவடிக்கைகளையோ அல்லது ஏதாவது ஒரு வழக்கிலேயோ உள்ள தள்ளிடலாமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு காளியம்மாள் மேலே தொடர்ச்சியாக வன்மத்தை கக்க போறாங்க திமுக கட்சி அப்படின்றதான் இந்த ஒரு கருத்து கணிப்பிலிருந்து தெரியக்கூடிய தகவலாக இருக்கு. பொதுவாகவே திமுக தங்களுடைய அரசியலை எப்படி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா தன்னை எதிர்த்து யாராவது பேசினாங்க அப்படின்னா உடனடியாக அவங்கள சிறைப்படுத்தி சிறையில பல்வேறு கொடுமையை கொடுத்து அவங்கள அடுத்த கட்டமாக ஒரு அரசியல் பேச்சை பேச விடாத அளவுக்கு தான் தற்போது திமுக கட்சி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மேலும் எப்படி மாறப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்கக்கூடிய தகவல் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.